யூதாஸ் இஸ்காரியோத்து தலைமை குருவிடம் வந்து, இயேசுவை உங்களுக்கு நான் காட்டிக் கொடுத்தால் எனக்கு என்ன தருவீர்கள் என்று கேட்டான். அவர்களும் முப்பது வெள்ளிக்காசுகளை எண்ணி அவனுக்கு கொடுத்தார்கள். வெள்ளிப்பணத்துக்கு ஆசைப்பட்டு வேஷம் கொலைஞ்சாலாம் வீராயி. நாட்டுப்புறப் பாடல். அற்ப பணத்திற்காக அன்பு தோழரை, ஆண்டவரை, ஏன் தன் வாழ்வையுமே இழந்த மூடத்தனம். சிறிய கடனுதவிகளுக்காக நாட்டின் எல்லா வளங்களையும் அந்நிய நாடுகளுக்கு அடகு வைக்கும் அடிமை அரசியல் தலைவர்கள். அரசியல் மத அறியாமைகளில் சிறிய ஆதாயங்களுக்காக அடிப்படை உரிமைகளை இழக்கும் வெகுசனம். நட்சத்திர கவர்ச்சிகளில், தாச மனோபாவங்களில் தன் மானத்தை தாரை வார்க்கும் இளைய தலைமுறை. அற்ப மகிழ்வுக்காக ஆளுமை சிதைகிறது. கணநேர மகிழ்வுக்காக காலங்காலங்களுக்கான கனவுகள் கலைகிறது. சில்லறை சத்தங்களில் மயங்கி பெரும் செல்வம் பறிகொடுக்கும் பேராபத்துக்கள் பெருகிக் கொண்டே இருக்கின்றன. யூதாசும் இன்னும் சாகவில்லை. இயேசு விற்கப்படுவதும் இன்னும் ஓயவில்லை.